அடுத்த கவிஞர் எங்கள் கொங்கு மண்டலத்தின் மனோசக்தி மையம் கவிஞர், எழுத்தாளர், தன்னம்பிக்கை உரையாளர் கவிஞர் மனோசக்தி அவர்கள். வாங்க.
இருந்தமிழே உன்னால் இருந்தேன், இமையோர் விருந்தமிழ்தமென்றாலும் வேண்டேன். அன்னை தமிழை வணங்கி கற்பகம் நிகர்நிலை பல்கலைக்கழகமும் மெகாவிஷன் வலைத்தள தொலைக்காட்சி அமைப்பும் இணைந்து நடத்துகின்ற இந்த கவியரங்கத்திற்கு தலைமையேற்று அமர்ந்திருக்கின்ற புலவர் பூவா ரவீந்திரன் ஐயா அவர்களே, இந்த வலைத்தள தொலைக்காட்சியினுடைய நிறுவனர் திரு ரமேஷ் அவர்களே, இந்த கற்பகம் பல்கலைக்கழகத்தினுடைய மதிப்பிற்குரிய திரு ஆதி பாண்டியன் அவர்களே, உலகம் முழுவதும் பேறு பெற்ற பட்டிமன்ற பேச்சாளர் கோவை தனபால் அவர்களே, என்னோடு கூட கவிதை வாசிக்கின்ற அருமை கவிஞர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கத்தை உரியதாக்கி இந்த கவிதையை உங்கள் முன் படைக்கின்றேன். உலகத்தில் உடன் வாழும் உன்னத உத்தமர்கள் உலகத்தின் நலமதனை உண்மையாய் விழைபவர்கள், அன்பு நண்பர்கள், ஆன்றனற் பெரியார்கள், இன்பச் சிறார்கள், இயற்கை விருப்பர்கள், படித்த மேதைகள், பாருலகின் தாய்மார்கள், துடிக்கும் மனதோடு துலங்குகின்ற இளைஞர்கள், மாண்பு சொல்லும் இலக்கணத்தின் மதி நிறைந்த மாணவர்கள், அன்போடு வணங்குகின்றேன். அக்கறையாய் செவி கொடுங்கள். இயற்கையும் மனிதனும் இயற்றுக கவி என்றார். செயற்கை நிலை உலகத்தை செப்பனிடும்படியாக செய்ய வேண்டும் என நினைத்து செப்புகிறேன் என் கவிதை. இயற்கையும் மனிதர்களும் இருவேறு இனத்தவரா? இயற்கையும் மனிதர்களும் இறைவனும் இவ்வுலகும் போல்.
துவைதம் போல் என்பார் துலங்கிய அறிவில்லாதார். அத்துவைதம் அது ஆகும், ஆய்ந்தால் நாம் அறிந்திடலாம். இயற்கையில் இருந்துதானே எவ்வுயிரும் தோன்றியது. இயற்கை நம் தாய்தானே, இவ்வுண்மை மறக்கலாமா? செயற்கையில் தன் கருத்தை செலுத்தியதால் மனித குலம் இயற்கையை அழிக்கிறது, இருப்பதெல்லாம் கெடுக்கிறது. இப்படி நாம் இயற்கையினை இல்லாமல் செய்துவிட்டால் எப்படி நாம் இயங்குவதோ? ஏன் மறந்தோம் இந்த உண்மை? இனிவரும் எதிர்காலம் ஏதம் மிகும் கொடுங்காலம். கனிவோடு சொல்லுகின்றேன், கவனிக்க வேண்டுகின்றேன். அன்னை நம் இயற்கையை அழித்துவிட்டால் இம்மண்ணில் புன்கண்ணராய்விடுவோம், புலம்புவதால் பயன் இல்லை. அன்னையை அழித்து விட்டால் அகிலத்தில் ஆர் வாழ்வார்? விண்ணில் நாம் கூடு கட்டி வேற்று ஓர் கிரகத்தில் குடிபோக அண்டத்தில் கோள்கள் இல்லை உண்டா சொல்? பிடிவாதம் பிடிக்காதே. பிறந்த இந்த பூமி தாய் வடிவாக வளம் பெறவும் வனப்பாக நலம் பெறவும் பொறுப்பேற்றுக் கொள் மனிதா. போக்கிரியாய் நீ நடந்தால் பொறுத்து கொள்ள மாட்டாள், பொங்கிடுவாள் பூமி தாய். உணவுக்கும் உன்வயிற்று சோற்றுக்கும் நம் மண்ணை பிணக்கு செய்திடுவாள், பிழைக்க நீ முடியாது. அறிவியல் படித்தவன் நான், ஆராய்ச்சி செய்தவன் நான் என்று அறியாமல் ஆணவத்தால் ஆகாத உப்பை எல்லாம் அள்ளி நிலம் கொட்டாதே, அறியாமல் கெடுத்திடாதே. தள்ளிவை உன் ஆய்வை எல்லாம், தாராது நல் மாற்றம் எல்லாம். மண்வளத்தை மாற்றுதற்கு மண்புழுவை நிலத்தில் வை. மனிதர்களே மனிதர்களே, மதம் பிடித்து இயற்கை அன்னை கனிவோடு தரும் பலனை காசினியில் கெடுக்காதீர். மரங்களையும் காட்டினையும் மாயமாய் மாய்த்து விட்டால் தரமான உயிர்காற்றை தருவது யார்? நாம் உய்ய காடுகளை மலைகளின் மேல் கவனமுடன் காத்திட்டால் நீடு நெடும் புனல் கிடைக்கும், நீரோடும் ஆறு இருக்கும். நிலக்கரியை பெட்ரோலை நிலத்தில் வளர் தருவை எல்லாம் இலக்கின்றி நீ எரித்தால் இவ்வுலக சூடு உயரும். கரியமல காற்றிங்கு கணக்கின்றி உயர்ந்து நிற்கும். புளோரோ கார்பன் எனும் குளிரூட்டி எமக்காற்று வளர விட்டுவிட்டால் வான்கூரை ஓட்டையாகும். அகச்சிவப்பு கதிர் வந்து ஆபத்தாய் நோய் கொடுக்கும். உகந்ததல்ல. உணர்ந்து விட்டால் உயிர்க்கு அது இடைஞ்சல் அல்ல.
பொருளாதாரமே பொருட்டென்று தொழிற்பேட்டை வரும் கழிவை வாரினே வரும் ஓடை நீர் கலந்தால் குடிக்கும் குடிநீர்க்கு குவளையத்தார் என்ன செய்வார்? மடியும்படிக்கு மனிதகுலம் இவ்வுலகில் அழியும்படிக்கு காரியங்கள் ஆற்றாதே, கடும் விளைவை ஏற்காதே. மாறி வந்து பொழியும் மழை நீரை பயன்படுத்த வாரி பல அமைத்து வளத்தோடு வாழ்ந்திடப்பார். இயற்கை தம் தாயோடு இணைந்து கைகோர்ப்போம். இயற்கை நம் தாயை என்றைக்கும் கொல்லாதே, ஏதம் பல கொடுப்பால் எண்ணிப்பார் மானிடரே. வாதம் நீ செய்திடாதே, வளர்க்கப்பார் வாழப்பார். தொழிற்சாலை புகைக்கழிவை தொடர்ச்சியாய் வான் கலந்தால் அழிக்க வரும் அமில மழை அடைப்பது யார்? ஆழ்ந்து ஓசி. எந்தன் சிறுவயதில் எங்கள் கிராமத்தில் ஏரி விளையாட எழிற்குன்று இருந்ததொன்று, மந்தி விளையாடும் மழைக்காடும் நாங்கள் தொங்கி விளையாடும் தோப்புகளும் இருந்தன பார். கண்ணாடி அண்ண கலங்காத ஓடை நீர் முன்னாடி ஓடி மூழ்கி விளையாடுவோம் பார். மாலை வானத்தின் மழைமேக கோலத்தை வேலையற்றவனாய் வியர்ந்து பார்த்திருப்பேன். ஜில்லென்ற காற்று சீத குளிரடிக்கும், கல்லென்று உடல் விறைக்கும், கை போர்த்தி குளிர் மறப்போம். ஊரின் கிழக்கண்டை ஒரு பெரிய கரிய மலை. பெரிய மலை அதுவோ பெருமதில் போல் நின்றிருக்கும். கரிய மலை தாண்டி கதிரவன் வரும் காலை போதில் நாங்கள் எல்லாம் பொதுவாய் வயல் கிணற்றில் காதில் நீர் ஏற கழித்து விளையாடுவோம் பார். பச்சை கிளி மீது பாசம் வைத்த அதனை இச்சையுடன் படைத்து இருக்கின்ற கூண்டிற்குள் அவிச்ச கடலையோடு ஆகாரம் பழம் கொடுப்போம். புளியம் பழம் தின்றோம். புறத்தவர் கொல்லையிலே கழித்து களவாடி கம்பங்கதிர் உடிப்போம். மாங்காய் பறிக்க மரமேற கிளை முறியும். பாங்காக பச்சை மிளகாயை சேர்த்துண்போம். தூங்காமல் இரவில் தூவெளியில் மீன் பார்த்தோம். இப்படியாக இயற்கையோடு எம் வாழ்க்கை செப்பும்படியான செய்தி பல இருந்தது கான். கால வெள்ளம் எமை கரை சேர்க்க நகர் வந்தேன். ஜீலமுடன் எம் வாழ்க்கை சிறக்க நான் முயன்றாலும் தூய காற்றுமில்லை, துய்க்க நல் உணவும் இல்லை. வாய்க்கும் உணவெல்லாம் வகை வகையாய் கலப்படங்கள். ஆர்கானிக் என்று நாம் அதிக விலை தந்தாலும் ஆரறிவார் அவ்வுணவு ஆகச் சிறந்ததென்று. காருகளும் பஸ்ஸுகளும் கனமான லாரிகளும் வீறு கொண்டு விரைந்து ஓடும் பைக்குகளும் சூட்டர்களும் புழுதி உண்டு பண்ணும் பூங்காற்றை விஷமாக்கும், விழுதி என நோயில் வீழ்விக்கும், வாழ்வழிக்கும். இயற்கையை நாம் அழித்திட்டால் இன்ப வாழ்வழியும். செயற்கை காற்றையும் செய்திட்ட குடிநீரும் முயற்சி பல செய்து முழு வாழ்க்கை முயன்றாலும் இயற்கைக்கு ஈடாக இருக்காது என்பதனை அயர்வின்றி அறிந்திடுவேன். அறிந்திடுங்கள் மானிடரே. நீரை நீ கெடுக்காதே, நெகிழி நிலம் கலக்காதே, பாறை உயர்த்த நீ பங்களிப்பு செயல் வேண்டும், பாடுபட்டு இயற்கையை பாதுகாத்திடல் வேண்டும். காற்றில் நீ ரசாயனங்கள் கலக்கச் செய்யாதே, ஏற்றுக்கொள்ள மாட்டால் இயற்கை அன்னை இறந்திடுவாள். வான பரப்பினும் வகை வகையாய் கழிவுகள் ஈனப்பிறவிகளாய் ஏன் இதனை செய்கின்றோம்? நாணம் கொள்ளல் வேண்டும். நட்பாய் இயற்கையை நாம் பேணும்படி வாழ்வோம், பெருமை நிலம் காப்போம். உற்றநல் நண்பர்களாய் உலகமெல்லாம் உய்வு பெற கற்றிடலாம், இயற்கை அதை கைகூப்பி தொழுதிடலாம். நன்றி வாய்ப்புக்கு. அன்பே சிவம்.
மனோசக்தி அவர்கள் ஒரு வைர வரியை வழங்கி இருக்கிறார். இறைவனும் உலகமும் இயற்கையும் மனிதனும். அடடா, இறைவனும் உலகமும் இயற்கையும் மனிதனும். அமில மழை, அமில மழை நகரம், காற்றும் உணவும் கலப்படம் என்று ஒரு ஒளிப்படத்தை கவிதையாக வழங்கிய மனோசக்திக்கு நன்றி, வணக்கங்கள்.